ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில மாஸ்கோ மேல அட்டாக் பண்றதுக்கான அப்ரூவல் சமீபத்தில் ட்ரம்ப் அவர்களால் கொடுக்கப்பட்டு அடுத்த சில மணி நேரங்களே இல்லைன்னு அதை பத்தின சில செய்திகள் வெளியில வந்துச்சு. இதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் மேல இது வரைக்கும் இருக்கிறதுலே மோசமான ஸ்ட்ரைக்ஸ், சீரிஸ் ஆஃப் ஸ்ட்ரைக்ஸ் அவங்க மேல பண்ண ஆரம்பிச்சாங்க. நேற்று கூட ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், ஒடிசா போர்ட் மேல நடந்த ஒரு அட்டாக்ல இந்த அளவுக்கு பாதிப்பை உக்ரைனுக்கு ரஷ்யா ஏற்படுத்திருக்காங்க. இப்ப இதுக்கு ரிவெஞ்ச் கொடுக்குற விதமா உக்ரைனும் பல சம்பவங்களை ரஷ்யாவில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று ஒரு நைட்ல மட்டும் இருபது இடங்களுக்கும் அதிகமா உக்ரைனோட ட்ரோன்ஸ்ன்றது மாஸ்கோவை அட்டாக் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. இதுல முதல் முறையா ரஷ்யாவோட மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்கள் வெறும் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மாஸ்கோவில இருந்து, கிரெம்லின்ல இருந்து வெறும் இருபது கிலோமீட்டர்ல மாஸ்கோவோட அவுட்ஸ்கர்ட்ஸ்ல பத்துக்கும் அதிகமான ட்ரோன்ஸை அவங்களோட விமானங்களை வச்சு சுட்டு வைத்திருக்காங்க. ஸோ உக்ரைன் ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்ல இருக்கக்கூடிய கேப்ஸை இப்போ கேதர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ரஷ்யாவோட சில நபர்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இப்போ ரஷ்யாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு குடைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. எந்தெந்த இடத்துலலாம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கோ அதோட டேட்டாஸ் எடுத்து போடுறது, இல்லை அதை வந்து பிக்சரா இங்க பாருங்க எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரஷ்யா நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு அதோட டேட்டாஸை ஷேர் பண்றது மூலியமா அவங்களுக்கு அவங்களே பெரிய ஒரு ஆப்பர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கை Tamil Pokkisham TP Trendings. இந்த ட்ரோன் வார்ஃபேர்ன்றது நாளுக்கு நாள் எவால்வ் ஆகிட்டே இருக்கு. இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த யுத்தத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்ததுக்கும் இருபத்தி நாலுல நடந்ததுக்கும் இப்போ இருபத்தி அஞ்சுல நடந்துட்டு இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு யுத்தமா மாறிட்டு இருக்கும். ஆரம்பத்துல ட்ரோன்களோட பயன்பாடு அதிகமா இருந்தாலும் அது வெறும் சூசைட் ட்ரோனை மட்டும் தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனா இது போக போக எப்படி ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஒரு கன்னை ஒரு ட்ரோன்ல வச்சு சோல்ஜர்ஸை பார்த்து ஷூட் பண்ண வைக்கிறது, ஷார்ட் கன்னை ஒரு ட்ரோன்ல ஃபிக்ஸ் பண்ணி எனிமியோட ட்ரோனை நியூட்ரலைஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த ட்ரோன் வார்ஃபேர்ன்றது எவால்வ் ஆகிட்டே இருக்கு. இப்ப ரஷ்யா உக்ரைனோட சிட்டிஸ் மேல, அதுவும் குறிப்பா சொல்லணும்னா ஒடிசா போர்ட் சிட்டி மேல நடத்தின அட்டாக்ல சில நம்பர் ஆஃப் ட்ரோன்ஸ் தான் பயன்படுத்திருந்தாங்க. பதிலுக்கு கூடவே அது கூட சேர்த்து இஸ்கந்தர் ஏவுகணைகளையும் பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி உக்ரைனால மாஸ்கோவை தாக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ஓன் ஹோம் கிரவுண்ட் சிஸ்டம்ன்றது கிடையாது. அவங்க ரிலை பண்ணியிருக்கிறது முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் மிசைல்ஸ் மட்டும் தான். அந்த வெஸ்டர்ன் மிசைல்ஸை வச்சு இவங்களால மாஸ்கோவை அட்டாக் பண்ண முடியாது. ஸோ இப்போ உக்ரைன் வந்து தலைநகர் அடிக்கணும், ரஷ்யாவோட தலைநகர் அடிக்கணும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் இந்த ட்ரோன்ஸ் மட்டும்தான். இப்படி இந்த ட்ரோன்ஸ் அதிகமாக ஃபயர் பண்றப்போ உக்ரைனுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியானது இருக்கு. ஒரே டைரக்ஷன்ல அதிக ட்ரோன்ஸை ஃபயர் பண்ணனா மாஸ்கோவை சுத்தி இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த எல்லா ட்ரோன்ஸையும் நியூட்ரலைஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் ஜாமிங், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ன்றது இந்த மாஸ்கோவை சுத்திய பகுதிகளில் பல இடங்கள்ல பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ உக்ரைன் இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா பல பேர் ரஷ்யாவுக்குள்ள இருந்தே இந்த ட்ரோனை லான்ச் பண்ண வைக்கிறாங்க. மாஸ்கோல இருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர்கள் தொலைவில், நூறு கிலோமீட்டர்கள் தொலைவில். இதே டைம்ல இவங்களும் பேரலா உக்ரைனுக்குள்ள இருந்து லான்ச் பண்றப்போ ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டும் குழம்புறது இல்லாம ரஷ்யாவோட இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் க்ரூ மெம்பர்ஸும் இந்த இடத்துல கம்ப்ளீட்டா ஸ்டன் ஆகி போய் நிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு ரேடார் ப்ரொஃபைல்ன்றது உக்ரைனோட எல்லையில இருந்து வரது தெரியிறப்போ இவங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுகள்ல இருந்து அடுத்த செட்டுன்றது இந்த இடத்துல லான்ச் ஆகுறப்போ கம்ப்ளீட்டா ஸ்டன் ஆகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஜூலை மாசம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த மூணு நாளுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான நாளா மாறி இருக்கு. பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி ரஷ்யா உக்ரைன் அடிச்ச டைம்ல பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதியும் இதுக்கு ரிட்டாலியேஷன்ன்றதை உக்ரைன் இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல மாஸ்கோவோட டாக்டிக்ஸே கம்ப்ளீட்டா அவங்க எப்படி சொல்றது எப்படிலாம் உங்களால ஏமாற்ற முடியுமோ ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் டிமிட்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்திருக்கு. இது மாஸ்கோல இருந்து சரியா இருபத்தி ஒரு கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. மாஸ்கோவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம்னு சொல்லலாம். நம்ம கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா இப்போ சென்னைக்கு பக்கத்துல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அது எதுவுமே வேணாம், சென்னையோட அவுட்ஸ்கட்ஸ் பெருங்களத்தூர் மாதிரி ஒரு ஏரியான்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து நீங்க சென்னையை ஸ்ட்ரைக் பண்ணோம்னா பெருங்களத்தூர்ல வச்சு இந்த ட்ரோனை டிஃபெண்ட் பண்ண மாதிரி நாற்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ்ன்றது ரஷ்யாவோட தலைநகரை நோக்கி இந்த இடத்துல ஏவப்பட்டிருக்கு. நிறைய எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ் இவங்க ஜாமிங்க்கு யூஸ் பண்ணாலும் பாதி ட்ரோன்களுக்கும் அதிகமா இந்த லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி எந்தெந்த இடத்துல இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட நெட்வொர்க்ன்றது கம்மியா இருக்கோ அதை பயன்படுத்தி உள்ள நுழைய ட்ரை பண்ணிருக்கு. இப்படி ட்ரை பண்ற டைம்ல ரஷ்யாவோட மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்கள், சர்வைலன்ஸ்ல இருக்கக்கூடிய விமானங்கள், இதுல பத்துக்கும் அதிகமான ட்ரோன்ஸை இந்த இடத்துல சுட்டு வீழ்த்திருக்கதா சொல்லியிருக்காங்க. நிறைய சிவிலியன் பீப்புள்ஸும் இந்த ட்ரோன்ஸை இந்த மிக் டுவெண்ட்டி நைன் ஹண்ட் பண்றதையும் அதுக்கப்புறம் அது கீழே விழுறதையும் கீழே விழுந்து வெடிக்கிறது, அங்க வயல்வெளிகளில் விழுந்ததுக்கு அப்புறமா அதுல ஒரு தீ விபத்து ஏற்படுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா வீடியோவை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இதுல கேட்கப்படுறதுக்கு நிறைய கேள்விகளானது இருக்கு. மெயினான ஒரு விஷயம், மாஸ்கோன்றது ரஷ்யாவோட தலைநகரம். அப்படி தலைநகரத்துல எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட பாதுகாப்பு இருக்கு, ரஷ்யாவோட மற்ற எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட பாதுகாப்பு இருக்கு, நிறைய எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸோட அந்த ஒரு பயன்பாடுன்றது இருக்கு. ஆனா இது எதுவுமே இருந்தாலும் இன்னைக்கு மாடர்ன் வார்ஃபேர்ல இந்த மாதிரி சூசைட் ட்ரோன்ஸ்ன்றதை ஸ்டாப் பண்ண முடியல. இதுதான் ரியாலிட்டி. நீங்க எவ்வளோ அதிநவீனமான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேணா உருவாக்கி வச்சிருங்க, ரொம்ப கம்மியான சீப்பஸ்ட் ட்ரோன்ஸை உள்ள அனுப்புறப்போ அது எல்லாத்தையும் ஏமாத்திட்டு அத்தனை பேருக்கு ஆட்டம் காட்டிட்டு இவன் உள்ள போய் அவனோட கோலை முடிக்கிறான். இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அமெரிக்காவோட பேட்ரியாட்டும் விதிவிலக்கு இல்லை, இஸ்ரேலோட ஏரோவும் விதிவிலக்கு இல்லை, நம்மளோட ஆகாஷும் விதிவிலக்கு இல்லை, ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் விதிவிலக்கு இல்லை. இது எல்லாருமே இந்த இடத்துல அடி வாங்குறதுக்கு இந்த ட்ரோன்களோட பயன்பாடு மட்டும்தான் காரணம். ஸோ லாஸ்ட் டைம்ல இது இன்டர்செப்ட் பண்ணப்பட்டிருக்கின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. இருபது கிலோமீட்டர்ன்றது ரொம்ப தூரம் கிடையாது. அந்த ட்ரோன் போகக்கூடிய வேகத்துல போனா இன்னும் சில நிமிஷங்கள்ல மாஸ்கோவை போயிட்டு இது ஸ்ட்ரைக் பண்ணிருக்கலாம். ரஷ்யாவோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூனிட்ஸ்ல என்னதான் பண்ணிட்டு இருக்கு? மாஸ்கோல இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவு வரைக்கும் இந்த ட்ரோன்கள் வர வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, உக்ரைனுக்கு ரஷ்யாவோட இன்டர்னல்ல இருந்து, ரஷ்யாவோட டிஃபென்ஸ் வட்டார்ல இருந்து கிரெடிபிளான இன்டெல் இன்புட் கண்டிப்பா இந்த இடத்துல கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா எந்தெந்த இடத்துல இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை, எந்தெந்த இடத்துல இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேரோட ஜோன்ன்றது வீக்கா இருக்குன்றதை உக்ரைனால அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபைன் பண்ண முடியாது. அதுவும் நீங்க இந்த பேட்டர்னை நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ட்ரோன்ஸ் எதுவுமே நேரடியாக மாஸ்கோ நோக்கி இந்த இடத்துல ஃபயர் பண்ணப்படலை. உக்ரைனோட பல பகுதிகளில் இருந்து லான்ச் பண்ணப்பட்டு கடைசியா அட்டாக்கு முன்னாடி ஒரு நாற்பது கிலோமீட்டர்கள் தொலைவுக்கு முன்னாடி ஒரே ஃபார்மேஷன்ல போற மாதிரி அந்த ஒரு லூப் ஹோலை பயன்படுத்தி போற மாதிரி இந்த ஒரு ப்ரோக்ராம்ன்றதை செட் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா உக்ரைனுக்கு ரஷ்யாவோட டிஃபென்ஸ் சர்க்கிள்ல இருந்து பெரிய ஒரு இன்புட் ஆனது கிடைச்சிட்டு இருக்கு. இதை மட்டும் இப்போ இவங்க கண்டுபிடிக்காம விட்டாங்க, இல்ல ரஷ்யா இதே மாதிரி இன்னும் காலம் தாழ்த்திட்டே இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல சரியான அடி வாங்குவாங்க. இப்போ லாஸ்டா சொன்ன அந்த ஒரு விஷயத்துக்கு வரேன். ரஷ்யா வந்து இந்த மாதிரி அவங்களோட சிட்டிசன்ஸாலே ஒரு பெரிய ஆப்பர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு இப்போ ரெண்டு மூணு இமேஜை காமிக்கிறேன். இந்த இமேஜை பாருங்க. இதை நீங்க பாக்குறப்பவே தெரியும், ஏதோ ஒரு பில்டிங்கோட ஹெலிபேட்ல டாப்ல ரஷ்யாவோட பன்சிர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இது பாக்குறப்பே உங்களுக்கு தெரியும், சரி ஓகே ப்ரொடெக்ஷனுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு. ஆனா இந்த இமேஜ் இப்போ எவ்வளோ வைரலா போயிட்டு இருக்கு தெரியுமா?
இதை ஷேர் பண்ணது வேற யாரும் கிடையாது, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு அக்கௌண்ட்ல இருந்து வந்தா பரவாயில்ல, ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இமேஜை நீ பண்றியா நான் பண்றியான்னு போட்டி போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. பல்வேறு ஆங்கிள், ஏ இங்க பாருப்பா இங்க ஒரு ரேடார் நின்றுட்டு இருக்கு, ஏ அங்க பாருப்பா அங்க ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு, ஏ என் வீட்டு பக்கத்துல ஒண்ணு நின்று இருக்கு, நீ அதை பார்க்கலையான்னு இவங்களோட பெருமையை காட்டுறதுக்காகவும் இல்ல இது எப்படி சொல்றது அதை ப்ரைடா நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது எல்லாத்தையுமே இந்த இடத்துல ஆன்லைன்ல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இமேஜஸ் எல்லாம் ஷேர் ஆனது வெறும் நாலு நாளுக்கு முன்னாடி தான். கரெக்டா நாலே நாள்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கை உக்ரைன் பர்ஃபெக்டா பிளான் பண்ணி உள்ள அனுப்புறாங்க ட்ரோன்ஸ். ஸோ எல்லாமே ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம் தான். இது ரஷ்யாவுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, இந்த மாதிரி சிட்டிசன்ஸ் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. நம்ம இந்தியாவில் கூட ஆபரேஷன் சிந்தூர் நடந்தப்போ ஏகப்பட்ட ரெக்வஸ்ட்டை கவர்மெண்ட் வச்சாங்க. ஆனால் கேட்கலையே. நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுவாங்கன்றது தெரியும், அதுவும் நார்த்தில் என்ன பண்ணுவாங்க நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை பர்ஃபெக்டாக பண்ணாங்க. அதனால தான் ஒரு ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்டுக்கு மேலே இந்த இடத்துல ஃபாலோ பண்ணி இன்டெல்ன்றதை பாகிஸ்தான் கேதர் பண்ணாங்க. ஸோ ரஷ்யன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அவங்க பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு, இந்த மாதிரி மிலிட்டரி சம்பந்தப்பட்ட அந்த டீட்டெயில்ஸை ஆன்லைனில் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறது உக்ரைனுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இப்போ மாறிட்டு இருக்கு. ஏன்பா அப்போ பன்சீர் என்னப்பா பண்ணிட்டு இருந்தது, நீ கூட பன்சீரை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசுவியே, இந்த ட்ரோன்கள் இந்த அளவுக்கு வர வரைக்கும் பன்சீர் கோட்டை விட்டுச்சான்னு கேட்டீங்கன்னா பன்சீரோட ரேஞ்ச் ரொம்ப லிமிடெட் தான். அஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தான் மேக்ஸிமம் அதோட எஃபெக்டிவான டிஸ்டன்ஸ். இதுக்கு நடுவில் வரக்கூடிய டார்கெட்ஸ் தான் அதை நியூட்ரலைஸ் பண்ணுமே தவிர இதோட ரேஞ்சுக்கு வெளியில வரக்கூடிய டார்கெட்ஸ் அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த பன்சீர்ன்றது இப்போ வரைக்கும் உக்ரைன் போர்ல கேப்பபிளான ஒரு சிஸ்டமா நின்றுட்டு இருக்கு. ஆனா உக்ரைன் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ரஷ்யா கோட்டை விட்டுட்டே இருந்தாங்க, இல்ல ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த பாம்பர் ஃபிளீட் மேல நடந்துச்சு பாருங்க ஒரு அட்டாக், அதை விட பெருசா ஏதாச்சும் கண்டிப்பா இப்ப பண்ணுவாங்க. இந்த போர்ன்றது ஒரு முக்கியமான கட்டத்தை பேட்டி இருக்கு. ட்ரம்ப் சொன்னதை புதின் கேட்கல. அதே நேரத்துல உக்ரைனுக்கு வெப்பன் சிஸ்டமும் வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு முக்கியமான ஒரு பாயிண்ட்ல இந்த யுத்தத்தை கொண்டு வந்து நிறுத்திருக்கு. ரஷ்யா சூதானமா இந்த இடத்துல நடந்துக்கலனா உக்ரைன் கிட்ட ஏதோ ஒரு விதத்துல பெரிய ஒரு அடியை வாங்குவாங்க. இது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய இழப்பா மாறதுக்கு எல்லா சான்ஸுமே இந்த இடத்துல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மாஸ்கோல இருந்து வெறும் இருபது கிலோமீட்டர் தொலைவில் எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸை தாண்டி அதோட பைபாஸ் பண்ணிட்டு உக்ரைன் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ட்ரோன் அட்டம்ப்ட் ஸ்ட்ரைக் பண்றதுக்கான அட்டம்ப்ட் பண்ணியிருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ரஷ்யா அவங்களோட மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்களை பயன்படுத்திருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோஸ் இப்போ அது ஒரு விடுபடுறது உங்களா இருக்கே.